அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை நோக்கி, முழு அதிகாரத்தையும் பெற்ற பாலஸ்தீனை நோக்கி காய்கள் நகர்ந்து கொண்டு இருக்கின்றன. சற்று வேகம் குறைவுதான் இருந்தாலும் அதை ட்ரம்ப் தன்னுடைய பல்வேறு அறிக்கைகள் மூலம் விரைவுபடுத்தி கொண்டிருக்கிறார் என்றே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது மீண்டும் ஹெல் டு காசா, காசாவில் நரகத்தை உருவாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹமாஸ் போராளிகள் அமெரிக்காவின் படையை கொண்டு வந்து பார், அப்பொழுதுதான் உனக்கு அதனுடைய வேதனை தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி சொல்லி இருந்தாலும் இது வெறும் வார்த்தை வீச்சல்ல. ஈரானோடு சேர்ந்து மிகப்பெரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். அதே போல அவர்கள் நடத்திய ஒரு கலந்தாய்வில் நாம் இனி காசாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் போர்தான் நமக்கு முடிவாக இருந்தால் அதையும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஏற்பட்டு இருக்கின்ற அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தினுடைய எல்லா விதிகளையும் முறையாக நாம் பின்பற்றுவோம். இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 15 மத்தியானத்துக்குள்ளால் எல்லா கைதிகளையும் வெளியிடவில்லை என்று சொன்னால் பெரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாகவும் போர் நிறுத்தத்தை நிறுத்தி கொள்ளப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார். அதாவது இவர் அடிக்கடி இப்படி பல்ட்டி அடிக்கிறது வழக்கம்தான். 2025 ஜனவரி 20க்குள்ளால் நீ வந்து எல்லா கைதிகளையும் விட்டுவிட வேண்டும், இல்லையேல் ஹெல் என்று சொன்னார். ஆனால் அது இஸ்ரேலுக்குத்தான் மிகப்பெரிய நரகமாக இருந்ததே தவிர போராளிகளுக்கல்ல. கடைசியில் இஸ்ரேலை காப்பாற்றும் விதமாக அவர் ஒரு ஒப்பந்தத்தை போட்டு சரணடைந்தார் அல்லது பல்ட்டி அடித்தார். இப்போதும் இந்த பிப்ரவரி 15 டெட்லைனில் என்ன செய்வார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் போராளிகள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் அமெரிக்காவின் படையை காசாவில் சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று. காசாவில் உள்ள குழந்தைகளிடம், குறிப்பாக ஜபாலியாவில் வாழ்ந்த குழந்தைகளிடம் பத்திரிகையாளர்கள் பேட்டி கேட்கிறார்கள். சின்ன பிள்ளைகள் ரொம்ப இன்னசென்டா அப்பாவித்தனமாக பதில் சொல்லுதா, நாங்கள் அல்லாவிடம் போவோமே தவிர காசாவை விட்டு போக மாட்டோம். We will go to God but not leave Jabalia. ஜபாலியாவில் வைத்து எடுத்த அந்த பேட்டி இப்படி ரொம்ப அதிகமான அளவில் உற்சாகத்தோடு அந்த மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப்போடைய திட்டம் நிச்சயமாக பலிக்காது. இஸ்ரேலில் பயங்கரமான எதிர்ப்பு நெதன்யாகுவுக்கு.
இஸ்ரேலுடைய மக்கள் நேற்று பெரிய அளவில் போராடி நீ போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரித்து விடாதே, ஹாஸ்டேஜஸ் வெளியில் விடுவதை நீ தடுத்து விடாதே என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகு ட்ரம்ப் சொன்னதையே வாந்தி எடுத்திருக்கிறார். 15ஆம் தேதிக்குள்ளால் எல்லாரையும் விட்டுவிட வேண்டும் என்று. ஆனால் இப்பொழுது அவர் சில இடங்களில் நேற்றும் மத்திய காசாவில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார் ட்ரோன்கள் வழியாக. கேஷுவாலிட்டியை பற்றி யாரும் சொல்லலை. அதன் பிறகு இந்த ஆஸ்பத்திரிக்கு ஆள் அனுப்பிட்டு இருந்தது. எக்ரிமெண்ட் படி 150 பேர் போகணும். ஆனால் 50 பேரை தான் அனுப்பிட்டு இருக்கான் டெய்லி. கொஞ்சம் கொஞ்சமாக கூடி 150 இப்போ உள்ள சூழ்நிலையில் போக வேண்டும். 50% தான் அலோவ் பண்ணுறான்னு அதுலேயும் போய்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து உணவுப் பொருட்களை ஒழுங்காக விடுவதில்லை. நீ தாக்குதல் நடத்துகிற, உணவுப் பொருட்களை ஒழுங்காக விடுவதில்லை, அதனால் உன்னுடைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீ மீறுகிறாய், ஆனால் அதனால் நாங்களும் மீற வேண்டியது வரும் என ஹமாஸ் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தால இப்போ எல்லா சண்டையும் வெஸ்ட் பேங்கில் தான் நடக்கு. நம்ம வெஸ்ட் பேங்கு வந்து இப்போ முதலிடம் தந்து பழைய காசாவை போல் பார்க்க வேண்டும். நேற்றும் ஜெனிலில் பல வீடுகளை இடித்திருக்கிறான். அல் காசமும் அல் குஸ் பிரிகேட்ஸும் சேர்ந்து பயங்கரமாக தாக்கி இருக்கிறாங்க. இஸ்ரேலிய இராணுவம் பெரிய அழிவுக்கு உள்ளாகி இருக்கிறது. 53 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயப்படுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அந்த படைகளை முற்றாக ஒதுக்கிவிட்டு இன்று ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வேறு படைகளை அந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கிறான். ஆனால் வீடுகளை இடிக்கின்ற வேலையும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. போராளிகள் அந்த வீடுகளை இடிக்கின்ற புல்டோசர்கள் பலவற்றை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் வந்து அன்ஆர்ம்டு வெஹிக்கிள் ரெண்டு அதாவது வானில் பறந்து செல்லுகின்ற ஆளில்லா விமானம் வழியாக தாக்குதலை மேற்கு கரையில் நடத்தியிருக்கிறது. அடுத்து துல்காமில் இன்னும் ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு. போராளிகள் பயங்கரமாக அவர்கள் திரும்பி போகும்போது தாக்கி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஜெருசலத்திலையும் சில தேடுதல் வேட்டைகளை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் தேடப்போன இஸ்ரேலிய இராணுவத்தினரை திரும்ப அனுப்பவில்லை போராளிகள். ஆக வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை இஸ்ரேல் சேர்த்து கொள்ளும், தன்னோடு அனெக்ஸ் பண்ணிவிடும்னு, அதாவது இன்டர்நேஷ்னலாக உடனே ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ண வேண்டிய தகுதி பெற்ற ஒரு ஆள் உண்டுன்னா ட்ரம்ப். டெய்லி ஏதாவது உளறிட்டு இருக்கான். அத்தனையுமே மனித இனத்துக்கு எதிரான அறிவிப்புகள்.
ஐக்கிய நாடுகள் சபையால் ஒத்துக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது. ஐக்கிய நாடுகள் சபையால் சொல்லப்பட்ட ஆக்குபேஷன் லேண்டெல்லாம் அவர் சேர்த்துக்கிடுவோம்னு சொல்ல, இஸ்ரேலில் சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கான். நித்த ஒன்று. அதனால் இப்போ ட்ரம்போடைய அறிக்கைகளை நம்பி எதுவும் செய்ய முடியாது. ஜனவரி 20 இன்னைக்கு வரலன்னா ஹெல்லுன்னா போகிற காலில் விழுந்தான். அதே மாதிரி பிப்ரவரி 15லையும் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். ஆக இந்த நூர் சம்ஸ் கேம்பு நேற்று நான் சொன்னேன் 40,000 பேரை டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு. நேற்று ஒரு 20,000 பேர் டிஸ்பிளேஸ் ஆகியிருக்காங்க. அதாவது வதியும் இடங்களை விட்டு வெளியே போயிருக்கிறார்கள், அவர்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. நீங்கள் கிளியர் வியூவில் பார்த்தா காசாவில் என்ன செய்தானோ அதை இப்போ வெஸ்ட் பேங்கில் செய்துக்கிட்டு இருக்கான். போராளிகள் காசாவில் எப்படி போராடினார்களோ அந்த அளவுக்கு வேகமாக இல்லாட்டாலும் பாதி அளவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் நாளுக்கு நாள் அவர்களுடைய தாக்குதலுடைய வேகம் அதிகமாகி வருகிறது. ஆகவே வெஸ்ட் பேங்கையும் காசா மாதிரி இஸ்ரேல் இழக்க வேண்டியது வருமே தவிர நிச்சயமாக போராளிகள் வெற்றியை பெறுவார்கள். அடுத்தது ஜோர்டான் மன்னர் ட்ரம்ப்பை போய் பார்த்துருக்கான். அவன்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு, அதுக்கு மேலே ட்ரம்ப்போடைய உதவியில தான் இருக்கிறாங்க. இப்போது உலக நாடுகளுக்கு எங்கேயும் எல்லா இடமும் எய்டை கட் பண்ணும்போது ஜோர்டானுக்கு கட் பண்ணிட்டான். எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கு மட்டும்தான் கொடுப்போம்னா இப்போ அவன் போய் ட்ரம்ப்புக்கு காலில் உள்ளதுக்கு தான் போன மாதிரி தெரியுது. அவன் அங்கே இருந்துகிட்டு காசா பிளானை பற்றி பேசியிருக்கான். இவன் அதுக்கு விட்டு கொடுத்து பேசலை. பாலஸ்தீனத்தை வெளியில் வந்து ப்ரெஸ்ஸில் பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்கிட்ட இஸ்ரேலை எகிப்து என்ன சொல்லுதுன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வேணா 2000 பேர் சிவியரான காயம்பட்டவர்கள் அல்லது கேன்சர் பேஷண்ட்டை இப்போ எடுத்துக்கிட்ட தயாராக இருக்கிறேன்னு அவனுக்கு சார்ந்து பேசின மாதிரியே தெரியுது. இந்த அரபு நாடுகளிடம் உள்ள இந்த அடிமைத்தனம், அடிமை புத்தி, தோட்டத்து தொழுமனாக வாழ்கின்ற அந்த புத்தி போகாத வரைக்கும் அந்த இடத்தில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்ப்பதற்கில்லை. அங்கே உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் இனி தலையெடுத்தால்தான் இந்த மன்னராட்சி முறை முதலில் ஒழிக்கப்பட வேண்டும். அதன் பிறகுதான் ஏதாவது நல்லது அந்த நாட்டு மக்கள் விரும்ப முடியும். ஏனென்று சொன்னால் பணக்கார நாடு, அதுக்கப்புறம் அமெரிக்கானுடைய எய்டில் ஏன் இருக்க, அவன் எய்டுக்கு பயந்துக்கிட்டு அவன்கிட்ட போய் உட்காந்துருக்க. எகிப்தில் சிசியை கூப்பிட்டான். சிசி வந்து அமெரிக்காவனோட கைப்பாவை, அவனே வரமாட்டான்டான். அவன் என்ன செய்கிறான்னா, இப்போ நான் ஆலோசிச்சு தான் வருவேன், காசாவை பற்றி நீ பேசியிருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கு. நாளைக்கு அவனும் காலில் விழுந்தா விழலாம். இங்கே ஈரானில் வந்து இஸ்லாமிய புரட்சியின், அதாவது ஈரானை மன்னராட்சியில் இருந்து விடுவித்து, அதாவது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏவகம் செய்து கொண்டிருந்த ஷா பஹலவினுடைய ஆட்சியிலிருந்து விடுவித்து ஈரானுடைய இஸ்லாமிய எழுச்சி ஏற்பட்டு 46 ஆண்டுகள் முடிவடைகின்றன. அந்த நாளில் பேசிய பலரும் பாலஸ்தீனை ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். அதில் கடைசியாக காமினி வந்து நன்றி உரையை நிகழ்த்தும் போது சொல்லியிருக்காரு, அரபு நாடுகள்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இருக்கு, Islamic countries can rebuild Gaza, இந்த பைகள்கிட்டெல்லாம் போக வேண்டாம், நம்மகிட்டே பணம் இருக்கிறது. அமெரிக்காவை வெல்லாத வரைக்கும் அந்த இடத்துல வெற்றி, மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி நிலவாது, நாங்கள் அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ ஹூத்திஸு வருஷந்தோறும் ஒரு விழா எடுக்கிறாங்க. சனா பகுதியிலிருந்து அமெரிக்காவை விரட்டு, அமெரிக்காவினோட ஆக்கிரமிப்பை அகற்றிய நாள் ஒன்று நேற்று நடந்திருக்கிறது. அவர்களும் வாக்களித்திருக்கிறார்கள், நாங்கள் திரும்பியும் யுத்தத்தை தொடங்குவோம்னா நாங்கள் நிச்சயமாக தலையிட்டு இஸ்ரேலை அழிப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். பாலஸ்தீன மக்களுடைய பொறுமைக்கு ஒரு பெரிய விலை பரிசு இருக்கிறது, அது எங்களுடைய வழியாக கிடைக்கும். இஸ்ரேல் பெரிய அழிவுகளை சந்திக்கும் யுத்தத்தை தொடங்கினால் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல சவுதி போன்ற உள்ள நாடுகளுக்கு இதுதான் தகுந்த தருணம், தங்களுடைய இறையாண்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இஸ்ரேல் அமெரிக்காவின் காலடியில் வீழ்ந்து கிடப்பதை தடுப்பதற்கும் இது சிறந்த நேரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று பலரும் ஹூத்திஸோடைய விழாவில், அதாவது humiliating withdrawal of US military from Sanaa என்று சொல்லுகிறார்கள். இப்போ நீங்கள் இந்த உலகத்தில் பார்த்தா ஆப்கானிஸ்தான், ஹூத்திஸு, ஈரானு, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இவங்க தான் இன்னைக்கு அமெரிக்காவையும் அதற்கு ஆதரவாக வரக்கூடிய நாடுகளையும் வீழ்த்தி காட்டிய வரலாறு உடையவர்கள். இவன் வல்லரசுன்னு சொல்லிட்டு அங்கே வேலை இல்லை, இங்கே உதவி இல்லை. இப்போ மெடிக்கல் ரிசர்ச்சுக்குள்ள காசை கட் பண்ணியிருக்கான் ட்ரம்ப்பு அமெரிக்காவில். மெடிக்கல் ரிசர்ச்சுக்கு, மருத்துவ மருந்துகள் இது சம்மந்தமான ஆராய்ச்சி கொடுக்கக்கூடிய பல பில்லியன் டாலர்களை கட் பண்ணியிருக்கான். அதை வந்து அமெரிக்க மக்கள் பெருசாக எதிர்த்திருக்காங்க. அவனுடைய இந்த ஹெல் இதையும் எதிர்த்து இருக்கிறாங்க. அங்கே உள்ளவே எல்லா கட்டையும் பண்ணக்கூடியவன் இவன் உலகத்தில் என்னத்தை செய்ய போகிறான்? காசாவுக்கு ஆளையும் அனுப்ப மாட்டானா, பணத்தையும் அனுப்ப மாட்டானா, நான் காசா அவனுக்கு கிடைக்கணுமா? இவன் இஸ்ரேலை தனியாக விட்டான். ஆனால் நத்தியானுகு வந்து பெரிய வெற்றி மாதிரி அதை பேசியிருக்கான். அதை அப்புறம் பார்ப்போம். அடுத்தால சைனா வந்து நான் ஐக்கிய நாடுகள் சபையில் ட்ரம்ப்போடைய பேச்சுகளைக்கு ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையிடம் பதில் சொல்ல வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் க்ளோஸ்டு டோர் மீட்டிங் ஒன்று இருக்கான். அந்த க்ளோஸ்டு டோர் மீட்டிங்கில் நான் அமெரிக்காவை அக்கௌண்டபிள் ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த மக்களுக்கு உலகம் முழுவதும், காசாவில் உள்ள மக்களுக்கு உலகம் முழுவதும் பெரிய ஆதரவு பெருகி இருக்கிறது. இடிபாடுகளுக்கு இடையே இருந்த பிணங்களை எடுத்த பிறகு 48,047 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள் என்ற தகவல் இதுவரைக்கும் கிடைத்திருக்கிறது. இந்த ஷஹீதானவர்களுடைய மாபெரும் வெற்றி தான் இந்த அமெரிக்காவினுடைய பல்ட்டியும் ஹமாஸுடைய வெற்றியும் ஹூத்திஸுடைய உதவியும் ஈரானுடைய பகிரங்கமான அறிவிப்புகளும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிறது தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.